தன்னானே நானண்ணா தானே நானண்ணா தானே நன்னண்ணா தன்னானா தானே நன்னண்ணா.
உதயா செவ்வாழ நாரெடுத்து செண்டு மல்லி பூவெடுத்து செண்டு மல்லி உனக்கு தானம்மா மகளி அம்மா, செண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தன்னானே நானண்ணா தானே நானண்ணா தானே நன்னண்ணா தன்னானா தானே நன்னண்ணா.
உதயா குதிரை கட்டி சேர்கொலைச்சு குண்டு மல்லி நட்டி வச்சு குண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தன்னானே நானண்ணா தானே நானண்ணா தானே நன்னண்ணா தன்னானா தானே நன்னண்ணா.
உதயா ஆனை கட்டி சேர்கொலைச்சு அடுக்கு மல்லி நட்டி வச்சு அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா மகளி அம்மா, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா.
தன்னானே நானண்ணா தானே நானண்ணா தானே நன்னண்ணா தன்னானா தானே நன்னண்ணா.
உதயா பழனி மலை சாரலிலே பாரிஜாத பூவெடுத்து பாரிஜாதம் உனக்கு தானம்மா மகளி அம்மா, பாரிஜாதம் உனக்கு தானம்மா.
தன்னானே நானண்ணா தானே நானண்ணா தானே நன்னண்ணா தன்னானா தானே நன்னண்ணா.
உதயா தன்னானே நானண்ணா தானானே நானண்ணா தனானே நன்னண்ணா தன்னாண்ணா தனானே நன்னண்ணா.
தன்னானே.